ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் சுய கௌரவம் கொண்டவர்கள், சுறுசுறுப்பு தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் தீர்க்கதரிசியாக செயல்படும் திறன் கொண்ட நீங்கள் நியாயத்திற்காக மட்டுமே கோபம் கொள்பவர்கள். ராசி மண்டலத்தில் ஒன்பதாவது ராசியான உங்களின் அதிபதி குரு பகவான் ஆவார். நீங்கள் வியாழக்கிழமைகளில் நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல உயர்வுகளையும் பெற முடியும். ஓம் குருவே போற்றி என்ற மந்திரத்தை உச்சரித்து குருவின் அருளால் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுங்கள். உச்ச பலத்தில் இருக்கும் குரு பகவான் நவம்பர் பதினொன்றாம் தேதி வக்கரகதி அடையப் போகிறார். உச்சம் பெற்ற கிரகம் வக்கரமடைவது பொதுவாக சில ராசிகளுக்கு சிறப்பான பலன்களை தரும். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வக்கர நிவர்த்தி அடையப் போகிறார். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு முழுக்க முழுக்க யோகங்களை நீங்கள் பெற முடியும். சுக்கிரனும் புதனும் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகிறார்கள். சூரியன் நீச்சம் அடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகிறது. சூரியன் நவம்பர் பதினாறுக்கு பிறகு மற்றும் செவ்வாய் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். பாக்கியாதிபதியான சூரியன் வலுவாக இருப்பதால் எப்பொழுதும் உங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் உண்டாகும் அல்லது இருக்கும் வேலையில் சிறப்பான செயல்களை புரிவீர்கள். அரசால் அதிகாரத்தால் ஆதாயம் கிடைக்கும். எதிர்பாராத வேலை வாய்ப்பு கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் உண்டாகும். நல்ல சம்பளத்துடன் வேறு வேலை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இறக்குமதி ஏற்றுமதி தொழில் தொடர்பான அற்புதமான சிறப்பான முன்னேற்றம் பெறும் காலகட்டம் இது. தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். வியாபாரிகள் சலுகைகளை கொடுத்து லாபத்தை அதிகரிக்கலாம். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகியுள்ளது. அற்புதம். அதற்கான முயற்சியை செய்தால் முன்னேற்றத்தை பெறுவீர்கள். ஆறு மற்றும் பதினோராம் அதிபதியான சுக்கிரன் சொந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சத்தோடு அமைந்து அமர்ந்திருப்பதால் லாபம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கிறது. உங்களின் கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய யோகம் இப்பொழுது பிறக்கும். வீடு மனை வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு கட்டாயம் கிடைக்கும். தனவரவு பொருளாதாரம் நல்லாதான் இருக்கும். பணப்பழக்கம் அதிகரிக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவீர்கள். நவம்பர் பதினோரு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் கவனமாகவே செய்ய வேண்டும். அது கொஞ்சம் மெதுவாகவே நடக்க நடக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் சிறப்பாக நடக்கும். மன நிம்மதி பிறக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் அடைவீர்கள். குலதெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்க யோகம் இருப்பதால் குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டாகும். உடம்பில் இருந்த வலிகள் நீங்கிவிடும். தாயின் உடல் ஆரோக்கியம் மற்றும் உங்களின் ஆரோக்கியத்தில் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு கவனம் செலுத்த வேண்டும்.
கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதம் கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீர்கள். வீடுகளில் தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு சுறுசுறுப்பாக செயல்பட்டால் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு நல்ல சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு முயற்சிகளை, குறிப்பாக பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம்: குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மாதம் இருப்பதால் முடிந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். இது எல்லா வகையிலும் முன்னேற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் பெரும்பாலும் சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருந்தாலும் நீங்கள் கவனமாக செயல்பட்டால் முழுமையான ந- நன்மைகளையும் பெறலாம். உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பான பலன்கள் கிடைக்க வாழ்த்துகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.